உங்க எல்லாருடைய பதில், நீங்க எல்லாரும் இங்க எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயம். மேடையில இருக்க எங்க மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள், எங்கள் தொண்டர்களை விட பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப ரொம்ப ஈகராக அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஜனவரி ஒன்பது யாருடன் கூட்டணி என்பதை நான் வந்து உள்ளம் தேடி இல்லம் நாடியில தமிழ்நாடு முழுக்க சொல்லி கொண்டு வந்தேன். அந்த ஜனவரி ஒன்பதோ இன்னைக்கு வந்தாச்சு. அதுக்குதான் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. நீங்க மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் தலைமை கழகத்திலே நடத்தினோம். அவர்கள் அத்தனை பேரும் தங்கள் கருத்துக்களை ஒளிவு மறைவு இல்லாமல் நாம் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை அவர்களுடைய கருத்தோட உங்களுடைய ஆலோசனையாக வழங்கி இருக்கிறார்கள். அந்த கருத்து அது எல்லாமே நான் பார்த்துட்டேன். யாரோட கூட்டணி நாம் வைக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டாச்சு. அதை இந்த மாநாட்டில் அறிவிக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. அது
ஒரு பக்கம் சாத்தூர்ல நில்லுங்கன்றாங்க, ஒரு பக்கம் அருப்புக்கோட்டையில நில்லுன்றாங்க, ஒரு பக்கம் விருதுநகர்ல நில்லுன்றாங்க, ஒரு பக்கம் திருப்பரங்குன்றம், ஒரு பக்கம் திருமங்கலம். அதனால எல்லா இடத்துலயும் நிக்கணும்ன்றீங்க. கண்டிப்பாக எப்படி நம்ம அண்ணியார் வந்து ஒரு ஒரு பொட்டி வச்சு எல்லாருக்கும் ஓட்டு கேட்டாங்களா, யார் பக்கம் போ, அதே மாதிரி நான் வந்து ஒரு பாக்ஸ் வச்சு விருதுநகர் தொகுதியில எந்த தொகுதியில நிக்கணும்ட்டு எங்க நின்னாலும் நான் ஜெயிச்சிருவேன் நினைக்கிறேன். ஏன்னா மக்களோட ஆதரவு.
யாரோட கூட்டணி, எத்தனை நம்பர், என்ன தொகுதி, அதுக்கு பிறகுதான் எந்த வேட்பாளர், எந்த வேட்பாளர் எந்த தொகுதியில் என்பதை எல்லாம் இன்னும் டைம் நிறைய இருக்கு. அந்த உரிய நேரத்தில் உங்களுக்கு அது எல்லாமே அதிகாரப்பூர்வமா தெரியும். மூன்றாம் தேதி நான் சென்னைக்கு சென்ற பிறகு அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் அழைத்து ஒரு நல்ல முடிவை அதிகாரப்பூர்வமாக நம்ம தலைமை கழகத்திலிருந்து அறிவிப்போம். மார்ச்ல தான் வந்து எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ண போறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இன்னும் பிப்ரவரி மாசம் முழுசு டைம் இருக்குங்க. அதனால நாம வந்து பிப்ரவரி மிடில் நம்ம வந்து அந்த டிசிஷன் எடுத்து அறிவிப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வசனத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு கட்சிகள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, அந்த கூட்டணி கூட்டணி யாரோட வைக்க போறோம் அப்படின்ற அந்த தகவலை வந்து அந்த முடிவை வந்து நாங்க வந்து சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்த முன்னாடி நாங்க சொல்றோம்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதுல முக்கியமா வந்து தேமுதிக தேமுதிக வந்து ரொம்ப நாளாவே வந்து நாங்க யாரோட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குற நேரமெல்லாம் எங்கெல்லாம் செய்தியாளர்களை சந்திக்கிறாங்களோ அங்க வந்து ஒரு ஒரு செய்தியை சொல்லிட்டு ட்விஸ்ட் வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்க உரிய நேரத்தில் வந்து நாங்க சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு போட்டாங்க. அந்த மாநாட்டில் வந்து நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், அந்த மாதிரி எல்லா பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர்கள், அந்த மாதிரி முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்களோட கருத்தை கேட்டிருக்கோம். ஒரு பொட்டி ஒன்று வச்சிருக்கோம். அந்த பொட்டியில வந்து யாரோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியில அந்த பேரை வந்து எழுதி போட்டிருக்காங்க எல்லாரும். அதை வந்து நான் மட்டும்தான் படிக்க போறேன், நான் மட்டும் படிச்ச படிச்சுட்டு தொண்டர்கள் என்ன முடிவெடுத்திருக்காங்களோ, மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் என்ன முடிவெடுத்திருக்காங்களோ அதுபடிதான் நான் அறிவிக்க போறேன்ற மாதிரி மாநாட்டில் அறிவிக்க போறேன்னு சொன்னாங்க. அந்த பொட்டியை ஓப்பன் பண்ணி படிச்சுட்டாங்க. மாநாட்டில் வந்து அறிவிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, அந்த கட்சிக்காரங்களே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, ஆஹ் இன்னைக்கு நான் சொல்லலை, இப்ப என்ன அவ அதுக்குள்ள அவசரம், இந்த மாநாட்டில் சொல்ல வேண்டிய அவசரம் என்ன, அவசியம் என்ன, ஆஹ் இப்ப சொல்லாம நான் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றேன், பொறுமையா நிதானமா முடிவெடுப்போம், அவசரப்படக்கூடாது, ஆனா ஏற்கனவே முடிவெடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. திரும்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் எப்படியாவது வந்து அதிமுக பிஜேபி கூப்பிடுன்ற மாதிரி நினைச்சிருந்தாங்க. அது அவங்க கூப்பிடல, அப்படி அவங்க கூப்பிடவே இல்லை. ஆஹ் கூட்டணி விஷயமா பேசுறதுக்கோ அல்லது வந்து தொகுதி பங்கீடு கொடுத்து பேசுறதுக்கோ வந்து அவங்க கூப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, எங்களை யாரும் வந்து அழைக்கலை அப்படின்ற மாதிரி. ஸோ அப்பவே தெரிஞ்சு போச்சு அதிமுக பாஜக வந்து தேமுதிகவை வந்து தவிர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்க திமுகவோட கூட்டணி பேரம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு பேச்சும் அடிபட்டது. இப்போ தேமுக தேமுதிக வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னும் வந்து மார்ச் மாசம் வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்கு, நாங்க வந்து மார்ச் மாசம் வரைக்கும் இருக்கும்போது இப்பவே வந்து ஏன் வந்து யாரோட கூட்டணி வைக்க போறீங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, நாங்க வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்க போறோம். திரும்ப வந்து எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு நாங்க திரும்பவும் அவங்கள்ட்ட கேட்டு அவங்களோட ஆலோசனையை பெற்று அதுக்கப்புறம் முடிவெடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி திரும்பவும் சொல்லியிருக்காங்க. முதல்ல வாங்கின ஆலோசனை என்னாச்சு, ஏன் இந்த கட்சியில இவ்வளவு குழப்பங்கள், ஒண்ணு வந்து நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டாங்களா அப்படின்ற அந்த ஒரு விரக்தியில இருக்காங்களா, இல்ல தன்னோட அந்த அந்த இதை வந்து நிரூபிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கட்சியோட பலத்தை வந்து நிரூபிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நிர்பந்தத்துல வந்து ஆளாயிருக்காங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தேமுதிக பின்னாடி இருக்கு. ஸோ premalatha Vijayakanth வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க, தேமுதிக யாரோட கூட்டணி போகும், ஏன் வந்து இந்த அளவுக்கு ஒரு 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 தன்மேலே தனக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சியா வந்து தேமுதிக இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பேச போறோம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்க ஆல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. நான் போடுற எல்லா விதமான அரசியல் சம்பந்தமான தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா ரீச் ஆயிரும். தேமுதிக Vijayakanth அவர்கள் வந்து இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ரொம்ப நேசித்த கட்சி வந்து தேமுதிக. அதற்கு முக்கிய காரணம் வந்து Vijayakanth அவர்கள். Vijayakanth அவர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து கட்சியை ஆரம்பிச்ச பின்னாடி தான் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆனார்னா அது கிடையாது. அவர் நடிக்க நடிச்சுக்கிட்டு இருந்த காலத்திலே வந்து நிறைய மக்களுக்காக அதிகமா மக்களுக்காக பண்ண ஒரே நடிகர் தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டிலே தெரியாது, இந்தியாவிலேயே இந்தியாவிலே எனக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் மக்களுக்கு நிறைய உதவிகள் பண்ண ஒரே நடிகர்னு பார்த்தீங்கன்னா Vijayakanth அவர்கள் மட்டும்தான். ஸோ அதுதான் வந்து அவர் அவர் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் போது அந்த மக்கள்கிட்ட போய் ஏற்கனவே அவர் செஞ்ச பணிகள், மக்களுக்கு செஞ்ச உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சேர்த்து வந்து Vijayakanth உக்கு வந்து ஒரு பெரிய பேர் அலையை வந்து உருவாக்கி கொடுத்தது. அதை யாராலையுமே மறக்க முடியாது. ஸோ அந்த அன்பும் அந்த பாசமும் வந்து Vijayakanth அவர்களுக்கு வந்து தேர்தல் எட பலனளிச்சாதான்னு கேட்டால் முதல் தேர்தலில் தனியாக நிற்கும் போது அது ஒரு பெரிய பலமாக எதிரொலிக்கலை. அதுக்கப்புறம் வந்து அதிமுகவோட கூட்டணி போறாங்க. அதிமுகவோட கூட்டணி போகும்போது ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அதாவது திமுகவே ஒரு பாரம்பரியமிக்க கட்சியான திமுகவே வாஷ் அவுட் பண்ணிட்டு எதிர்கட்சியா போய் உட்கார்ந்த ஒரு பெருமை வந்து Vijayakanth அவர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கு அப்படின்றதான் யாருமே வந்து மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு Vijayakanth அப்படின்ற அந்த ஒரு தேமுதிக முரசு சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டி தொட்டி ஃபுல்லா வந்து அவரோட அந்த ஒற்றை முகத்துக்காகவும் அவரோட பேச்சுக்களுக்காகவும் அவர் செஞ்ச நல்ல விஷயங்களுக்காகவும் அவர் மேல இருக்க அந்த கரைபடியாத அந்த ஒரு அந்த ஒரு பிம்பம் அதுக்காகவும் தான் அந்த மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு இதை வந்து தேமுதிக வந்து வாங்கிட்டே இருந்தது. Vijayakanth அவர்களோட மறைவுக்கு பின்னாடி அந்த தேமுதிக எந்த பக்கத்து பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அல்லது அதுக்கு சரியான அரசியல் வழிகாட்டிகள் இல்லாம அந்த தேமுதிக கட்சியை வந்து இன்னைக்கு ஆஹ் ஏதோ ஒரு பக்கத்துல ஏதோ ஒரு மூலையில வந்து அவங்க சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்கன்றத தவிர அதை தாண்டி வந்து ஒரு களத்துல ஒரு மக்கள் பணியில வந்து தேமுதிக இல்லை அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதை நான் வந்து தேமுதிக விமர்சனம் பண்றதுக்காக சொல்ல, இதுதான் உண்மையான நிலவரம். இன்னைக்கு வந்து Vijayakanth Vijayakanth உக்கு அப்புறம் வந்து premalatha Vijayakanth அவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் Vijayakanth ஓட மைத்துனர் வந்து எல் கே சுதீஷ் அவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் Vijayakanth ஓட மகன் வந்து Vijaya Prabhakaran அந்த கட்சியில இருக்காரு. இந்த மாதிரி ஒரு குடும்ப அரசியலுக்குள்ள இந்த தேமுதிக வந்து முடங்கி போய் கிடக்கு. ஸோ அதை வந்து யாராலுமே மறக்க முடியாது. அப்போ திமுக வந்து இவங்க விமர்சனம் பண்றதுக்கோ அல்லது திமுக வந்து ஆஹ் ஒரு எதிர்வினை ஆற்றுறதுக்கோ வந்து வாய்ப்பே இல்லாத ஒரு கட்சியா வந்து தேமுதிக வந்து தன்னையே தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிடுச்சு அப்படின்றத தான் நான் பாக்குறேன். ஆஹ் அதிமுகவோட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல வந்து அவங்க மீட் பண்றாங்க. ஆஹ் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பை வந்து சூடலை. ஸோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தொன்பது எம்எல்ஏக்களை வச்சிருந்த ஒரு கட்சி ஆஹ் ஒரு தொகுதியில கூட அவங்க ஜெயிக்காதது அவங்களோட துரதிருஷ்டமா இல்லை வந்து அவங்க கூட்டணி வச்ச கட்சியோட ஆஹ் துரதிருஷ்டமா தெரியல. ஸோ ஆனா இவங்களோட பலத்தை நிரூபிக்காததான் அதற்கு காரணமா இருந்தது. அந்த கோபத்துல என்ன பண்றாங்க, எங்களுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டை வந்து கொடுக்குறேன்றாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யசபா சீட்டை வந்து எதிர்பார்த்து கூட்டணி வச்சேன் அப்படின்ற மாதிரி அதை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடுக்காததான் அந்த கோவத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. அந்த கோவம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஈகோவை சீண்டிருச்சு அப்படின்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். ஸோ அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த எதிர்வினை ஆட்டுனதே வந்து ரொம்ப வந்து ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் தான் சொல்றேன். நாங்கள் வந்து கொடுக்குறேன்னு சொன்னோம், ஆனால் எந்த தேர்தலில் எந்த ஆண்டுல வந்து நான் வந்து மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வந்து நான் தேமுதிக கொடுக்குறேன்னு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன முன்னாடி இவங்க வந்து நாங்கள் அக்ரிமெண்ட்லாம் வாங்கியிருக்கோம், ரிட்டர்ன் ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது தேமுதிகக்கும் அதிமுகக்கும் இருக்க அந்த உறவு வந்து அன்னைக்கே உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறமா இவங்க வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்க முடியாமன்னு தெரியாம ஒரு பக்கம் வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் உதயநிதி அப்படின்னு, தம்பி உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. திமுக செய்யற வேலைகள்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திமுக சைட்ல கொஞ்சம் போற மாதிரி இருந்தது. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நிராகரிக்கல. அதாவது மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிராகரிக்கல. பின்னாடி பார்த்துக்கலாம்னு சொன்னதுல வந்து இவங்க ஒரு எதிர்பார்ப்போடையே இன்னைக்கு தேதி வரைக்கும் இருக்காங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்புக்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் இன்னைக்கு வந்து பெரிய பலமான கூட்டணியை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு திருப்பு முனையா இருக்க போகுது அப்படின்றது யாருமே வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலை வந்து என்டிஏ கூட்டணியோட அந்த இறுதி வடிவம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணியிலே வந்து அறிவிச்சு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துட்டு முதல் தேர்தல் பொதுக்கூட்டமாக அதை அறிவிச்சுட்டு என்டிஏ கூட்டணி தலைவர்களாக போய் நின்னாங்க. ஸோ அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா தேமுக தேமுதிக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, எங்கள் இது வரைக்கும் யாரும் வந்து பாஜக சைட்லையோ அல்லது அதிமுக சைட்லையோ யாருமே எங்ககிட்ட பேசவே இல்லை அப்படின்னு. ஸோ பேசவே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களை கன்சிடர் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். ஏன் கன்சிடர் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட எதிர்பார்ப்புகள் வந்து பயங்கரமா இருக்கு. சுதீஷ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடலூர் மா அந்த மாநாடுல வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து கூட்டணி வைக்கிற ஆட்சி வந்து ஒரு பெரிய வெற்றி பெறும், premalatha Vijayakanth அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி. இது என்ன கூத்தா இருக்கு அப்படின்ற மாதிரியே தெரியல. நீங்க முதலமைச்சர் ஆகுங்க, துணை முதலமைச்சர் ஆகுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அது என்ன கூட்டணி ஆட்சியில போயிட்டு துணை முதலமைச்சர் ஆகிறது, கூட்டணி ஆட்சியில போயிட்டு முதலமைச்சர் ஆகிறது, கூட்டணி ஆட்சியில போயிட்டு அமைச்சர் ஆகிறது அப்படின்னா இதுக்கு நீங்க உங்களோட பெரும்பான்மை இருக்கு அப்படின்னா நீங்க தனியாவே நிக்கலாமே. உங்களோட உங்களோட கட்சி வந்து இப்ப கூட வந்து Vijaya Prabhakaran வந்து சொல்றாரு, நான் வந்து எந்த தொகுதியில நின்னாலும் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு. தாராளமா ஜெய் வெற்றி வாகை சூடுங்க, உங்களை யார் வேணாம்னு சொல்றது, நீங்க எந்த தொகுதியில வேணாலும் நில்லுங்க, உங்களை யாரு இந்த தொகுதியில நிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டத்தின் அடிப்படையில வந்து ஏதாவது தடைகள் இருக்கா, இல்ல வந்து இந்த தொகுதியில தான் நிக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்றலாம் எதுவுமே கிடையாது. நீங்க வந்து தாராளமா வந்து உங்களோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கு, எந்த தொகுதியில வேணாலும் நின்று வெற்றி வாகை சூடி காட்டுங்க அப்படின்றதுதான் என்னை போன்ற நடுநிலை அரசியல்வாதிகளோட பார்வையா இருக்கு, நடுநிலை அரசியல் பார்வைகளோட பார்வையாவே இருக்கு. ஸோ அதை விட்டுவிட்டு நீங்க வந்து ஒண்ணு ஒரு கூட்டணி அரசியல் போறதா இருந்தா ஒரு கூட்டணி அரசியலுக்கு வந்து அவங்க சொல்றதை கேட்டுட்டு நம்மளோட கட்சிக்கு வந்து என்ன பலம் இருக்கு, பலவீனம் இருக்கு அப்படின்னு சொல்றத உணர்ந்து செயல்படுறதுதான் ஒரு கட்சியோட தலைமைத்துவ பண்பு. ஸோ அது வந்து இப்ப நிறைய கட்சிகள்கிட்ட கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்து கண்ணா அப்படின்னு மக்கள் நீதி மைய தலைவர் வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து எனக்கு பதினஞ்சு தொகுதியில நாங்க வந்து வெற்றி வாகை சூடுவோம் அப்படி. எப்பா பதினஞ்சு தொகுதி எங்க இருக்கு? பதினஞ்சு தொகுதியில நிக்கிறதுக்கு ஆள் எங்க இருக்கு? எதுவுமே கிடையாம பதினஞ்சு தொகுதியில நாங்க ஜெயிச்சிருவோம், நாங்க வந்து பன்னெண்டு சீட்டு கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல வந்து அவர் பேசியிருக்கதா ஒரு தகவல் இருக்கு. ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல உங்களால, அப்புறம் என்ன பன்னெண்டு தொகுதி, பதிமூணு தொகுதி, பதினஞ்சு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பணி எங்க ஆட்டுறீங்க? மக்கள் பணியை ஆட்டலையே. மக்கள்கிட்ட மக்கள் பிரச்சனையில எங்க வந்து தெருவில் நின்னீங்க? ட்விட்டர்ல ட்வீட் போடுறதும் ஃபேஸ்புக், அதாவது அந்த பத்திரிகை ஆளர்கள் சந்திப்பை நடத்துறதுமே ஒரு அரசியல் ஒரு ஒரு அரசியல் கட்சியோட ஒரு பெரிய சாதனைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல வந்து பொதுமக்கள் வந்து இந்த இந்த மாதிரி ட்விட்டர் அரசியல், அதுக்கப்புறம் வந்து இந்த செய்தியாளர்கள் மட்டுமே சந்திச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு, இந்த வாய்ஸ் அவுடால் பேசிக்கிட்டு இருக்கு, இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இவங்க தான் சேர்ந்து தமிழ்நாடை வளர விடாம தமிழ்நாட்டு அரசியலை வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான் என்னோட பார்வையா இருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல போடுங்க. இப்ப தேமுதிகக்கு வருவோம். ஓகே, இப்ப அதிமுக சைடில் வந்து அவங்க நிராகரிச்சாங்க. ஏன்னா இவங்களோட கோரிக்கைகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. எங்களுக்கு வந்து இவ்வளவு சீட்டு வேணும், பதினஞ்சு சீட்டு வேணும், இருபது சீட்டு வேணும், அது இல்லாம எங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க எதுவுமே பண்ணாம எப்படி உங்க மாநிலங்களவை ப மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வந்து தூக்கி கொடுப்பாங்க எந்த கட்சியாது? அப்படி செஞ்ச ஒரு தவறுன்னு பாத்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுக்கு வந்து மாநிலங்களவை கொடுத்த திமுக. ஏன்னா திமுக கிட்ட வந்து நிறைய எம்எல்ஏக்கள் இருக்கு. அதனால சரி போனா போயிட்டு போகுது, அவர் வந்து கலைஞர் மேல ரொம்ப பாசத்தோட இருந்தவர், நம்ம கிட்ட கொஞ்சம் பெருசா வந்து இது இது பண்ண மாட்டாரு, பிரச்சனை பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி சீட்டை கொடுத்தாங்க. அதோட அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதே இது தேமுதிக அந்த பலம் இருக்கான்னு கேட்டா முன்னொரு காலத்துல இருந்தது, Vijayakanth அவர்கள் இருக்கும்போது இருந்தது. இப்போ அந்த பலம் இருக்கான்னு கேட்டா அந்த பலம் இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. மாநாட்டுக்கு கூடுற கூட்டத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து தமிழ்நாடே வந்து எங்க பக்கத்து தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளுமே சொல்லும். நாளைக்கு யாரோ ஒரு புதுசா விஜய் சொல்லலையா, விஜய் வந்து தமிழ்நாட்டில் நான் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர்னு சொல்லலையா, அப்போ அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை வந்து ஓட்டா மாறுமா? அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு உண்மையிலே வந்து கட்சியில பலம் இருக்கா, கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்றது தெரியாம வந்து எங்களுக்கு வந்து இவ்வளவு வேணும், எங்களுக்கு அவ்வளவு வேணும்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணா சில அரசியல் பெரிய அரசியல் கட்சிகள் வந்து அந்த டிமாண்டை வந்து ஏத்துக்காங்க ஏத்துக்க மாட்டாங்க. சைலண்டா ஒதுங்கி போய்கிட்டே இருப்பாங்க. எப்ப நம்மளுக்கு எதுக்கு, இவங்களுக்கு இவங்களுக்கு யார் அதிகமா சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட தாராளமா போய்க்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து ஆஹ் தவெக வந்து ஒரு ஒரு அவங்க வந்து சைலண்டா எதுவுமே பண்ணலைன்னா கூட அவங்களுக்கு இருக்க அந்த அந்த ஓட் பேங்க் வந்து அதை ஓட் பேங்க்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு இருக்க அந்த ரசிகர்கள் படை, அப்புறம் வந்து அந்த தவெக தொண்டர்கள் கூட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாக போய்கிட்டே இருக்கு. அவங்க வந்து ஒரு மாற்று சக்தியா வருவாங்கன்ற அப்படின்ற ஒரு பயத்துல வந்து எல்லா கட்சிகளுமே தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்றத யாராலுமே மறுக்க முடியாது. ஸோ ஒன்று, தாவேக்காவோட போனா நீங்க இந்த நீங்க கேட்குற அந்த துணை முதலமைச்சர் பதவி, அப்புறம் அமைச்சர்கள் பதவி, ஏன்னா அவர் தான் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வசனத்தை ரெண்டு மீனிங்ல டபுள் மீனிங்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கூப்பிடுறவங்கள நீங்க தாராளமா போங்களேன். அப்படி அங்க போறதுக்கு உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, ஈகோ பிரச்சனையா இருக்கு அப்படின்றது மாதிரி தான் இருக்கு. Vijaya Prabhakaran வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்றாரு. ஆஹ் விஜய், நான் வந்து வயசுல சின்னவனா இருந்தாலும் அரசியல்ல வந்து சீனியரு, நான் சொல்றத விஜய் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, நான் சொல்ற அட்வைஸ் அட்வைஸா எடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. Vijaya Prabhakaran அவர்களும் முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கிறணும். ஆஹ் நீங்க மேடைகள் உங்களோட மேடை பேச்சுக்கெல்லாம் பார்க்கும்போது விஜயே எவ்வளவு பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. தயவு செஞ்சு நீங்க ஒரு முழு நேர அரசியலுக்கு வர்றீங்க அப்படின்னா ஒரு அரசியல்னா என்ன, ஒரு மேடை பேச்சுக்கள் எப்படி பேசணும், கள நிலவரம் என்ன, அரசியல்ல என்னென்ன போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் வரலாறுகள் என்ன அப்படின்றது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு படிச்சுக்கிட்டு கத்துக்கிட்டு வாங்க. தாராளமா கத்துக்கிட்டு வந்து மக்கள்கிட்ட பேசுங்க. நீங்க பேச வேணாம்னு சொல்லல, உங்களோட நம்பிக்கையே வந்து நான் வந்து குறைச்சு மதிப்பிடல. ஆனா வந்து நீங்க வந்து பேசுறது வந்து ஒரு ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. ரொம்ப காலேஜ் பசங்க, சின்ன ஸ்கூல் பசங்க பேசுற மாதிரி ஒரு பேச்சை வந்து நீங்க பேசிட்டு நான் வந்து விருதுநகர் தொகுதியில நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் வந்து எம்பி ஆயிருக்க வேண்டியவன் அப்புறமாலாம் பேசும்போது ஆஹ் நீங்க ஏன் ஜெயிக்கல அப்படின்றதுக்கான காரணம் வந்து உங்கள் பேச்சுல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். அதுக்கடுத்து திமுக சைட்ல போறாங்க. திமுக சைட்ல வந்து ஒரு பெரிய பேரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் கூட முடிஞ்சிருச்சு, ஆஹ் திமுக கூட்டணியில உறுதியாகி போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக கூட்டணியில இவங்க போய் சேர்ந்தாங்கன்னா அதிமுக எப்படி விமர்சனம் பண்ணும் அப்படின்னா, திமுக வந்து கடுமையா விமர்சிச்ச தலைவர் வந்து Vijayakanth. இன்னைக்கு வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு திமுக எப்படி விமர்சிச்சுட்டு இருக்காரோ அதே மாதிரி Vijayakanth அவர்கள் வந்து திமுகவை கடுமையா விமர்சிச்சாரு. கலைஞர் மேல பயங்கரமான விமர்சனங்கள் வச்சாரு. இந்த மாதிரி நிறைய வாரிசு அரசியல்ன்றத அந்த ஒரு கான்செப்டை வந்து பயங்கரமா தூக்கி பிடிச்சாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விமர்சனங்களை வச்ச ஒரு தலைவர் தான் Vijayakanth அவர்கள். ஆனா Vijayakanth அவர்கள் வந்து கலைஞர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தார் அப்படின்றது இன்னொரு பக்கம். நாணயத்தின் இரண்டு பக்கங்களை மாதிரி அரசியல் எதிர்ப்புன்னு வரும்போது திமுக வந்து கடுமையா எதிர்த்தவர் தான் Vijayakanth, தேமுதிக. அதை தாண்டி அவருக்கு வந்து ஒரு பெரிய பாசம் இருக்கு அப்படின்னா அது கலைஞர் மேல பா இருக்கிற பாசத்தை வந்து அவர் இறந்த போது அவர் அமெரிக்கால இருந்து அமெரிக்கால இருந்தா ஏதோ ஒரு ஊர்ல இருந்து துபாயில இருந்தான்னு தெரியல, அந்த ஊர்ல இருந்து மருத்துவ சிகிச்சைக்காக போயிருக்கும்போது அந்த ஊர்ல இருந்து வெளியிட்ட வீடியோவும் அதுக்கப்புறம் அங்கிருந்து சிகிச்சை முடித்து திரும்பி ஆஹ் அவரோட சமாதியில வந்து அவரோட அழுத வீடியோக்களும் அந்த செய்திகளை வந்து யாராலுமே மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவங்க திமுக கிட்ட போனாங்கன்னா திமுகவும் ஓகே, ஆஹ் நம்ம தலைவர் மேல வந்து ரொம்ப பாசத்தோட இருந்த ஒரு தலைவர், அந்த தலைவரோட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்சிடரேஷன் வரலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இவங்க வைக்கிற டிமாண்ட் இருக்கு இல்லையா, இவங்க டிமாண்ட் பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இதுக்கு முன்னாடி இருக்க அந்த கூட்டணியில இருக்க விடுதலை சிறுத்தைகள்ன்ற ஒரு மிகப்பெரிய கட்சி, அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய கட்சிகள் வந்து அந்த கூட்டணியில வந்து பெரிய பெரிய கட்சிகளா இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு கொடுக்குற சீட்டை விட எங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு ஒரு பெரிய டிமாண்டை வைக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து மாநிலங்களவை உறுப்பினர் கேட்கல, ஆஹ் திருமாவளவன் அவர்கள் வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கேட்கல, இந்த மாதிரி ஆஹ் காங்கிரஸ் வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி எங்களுக்கு வேணுன்ற மாதிரி கேட்கல. அந்த மாதிரி யாருமே எதுவுமே கேட்காத சூழல்ல இவங்க வந்து எங்களுக்கு வந்து ஆஹ் இருபது சீட்டு பிளஸ் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இது என்ன ஒரு புதிய விஷயமா இருக்கே அப்படின்ற மாதிரி திமுக வந்து கொஞ்சம் யோசனையிலே இருக்காங்க. அவ்வளவு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவும் சொல்லலை, நாங்க கொடுக்குறோம் அப்படின்ற அந்த தெளிவான முடிவையும் திமுக சொல்லலை. ஸோ அதனாலே வந்து இவங்க வந்து இவங்க premalatha Vijayakanth அவர்களே வந்து வெளிப்படையா சொல்றாங்க, நாங்க வந்து எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு யார் அதிகமா தராங்களோ அவங்கள்ட்ட நாங்க போயிடுவோம் அப்படின்னா இது மக்களுக்கான அரசியலா இல்ல சுயநலவாத அரசியலா அப்படின்ற அந்த ஒரு பெரிய கேள்வி premalatha Vijayakanth அவர்களோட பேச்சிலே இருக்கு. ஸோ இதுல எங்க சுயந இதுல எங்க பொதுநலம் இருக்கு? நாங்க வந்து சீமான் அவர்கள் நிற்கிறாங்க இல்லையா, நாம் தமிழர் கட்சி நிற்கிது இல்லையா, எங்களுக்கு யாரோடையும் கூட்டணி இல்லைன்ற தெளிவோட டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. பத்திரிகையாளர்கள் துருவி துருவி மாத்தி மாத்தி கேட்டா கூட அவர் தெளிவா சொல்றாரு, அண்ணா இந்த இந்த கேள்விக்கு வந்து பதிலே கிடையாது, நான் வந்து தனியா தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த உறுதியான நிலைப்பாடு அவர் வந்து அவரோட பேச்சுக்கள்லையும் அவரோட அரசியல்லையும் வந்து நமக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு, ஆஹ் விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இந்த ஒற்றை பார்வையில ஆஹ் நான் வந்து தனியா நிற்பேன், யாரோடையும் கூட்டணி கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த இந்த கூட்டணி இந்த கட்சிகளை எல்லாம் நான் விமர்சனிக்கணும் விமர்சனிக்கணும் இந்த ரெண்டு ஆளும் ஆண்டு ஆளும் கட்சியாலும் சரி இருந்தாலும் சரி ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி ரெண்டு கட்சியுமே நான் வந்து விமர்சனிக்க விமர்சிக்கணும் அப்படின்ற போது நான் தனியா நின்னாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாவே நிக்கிறாரு. தனியா நின்று களம் காண்றாரு, ஒரு மாநில கட்சிக்கான அந்தஸ்தை வாங்குறாரு. ஸோ அந்த ஒரு தைரியம் மற்ற கட்சிகளுக்கு ஏன் இல்லை? அதுவும் குறிப்பா தேமுதிகன்ற பெரிய, அதாவது தமிழ்நாட்டு அரசியலை வந்து ஒரு எதிர்கட்சியா இருந்த ஒரு கட்சிக்கு வந்து ஏன் வந்து அந்த தைரியம் இல்லை அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. திமுக வந்து அவங்களோட அந்த என்னதான் வந்து நீங்க வந்து முட்டி மோதினாலும் திமுக வந்து ஒரு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. இந்த கணக்குல ஒரு ஆறு சீட்டு அல்லது அஞ்சு சீட்டு நாலு சீட்டு இந்த சீட்டுக்கு மேல வந்து போகாது அப்படின்றதுதான் என்னோட பார்வையா இருக்கு. உங்களோட பார்வை என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. தேமுதிகவோட எதிர்காலம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Vijaya Prabhakaran அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Vijaya Prabhakaran வந்து இன்னும் அரசியல் தெளிவோட உங்களோட வாதங்களையும் உங்களோட பேச்சுக்களையும் உங்களோட அரசியல் களப்பணிகளையும் நீங்க ஆற்றணும் அப்படின்னாதான் வந்து தேமுதிகன்ற ஒரு கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடி உயிர் போட இருக்கும் அப்படின்றதுக்கு நான் சொல்ற விஷயங்கள் வந்து ஒரு உதாரணமா இருக்கும். அதை தாண்டி நீங்க வந்து இந்த குடும்ப அரசியல், எங்க அம்மா அதை சொல்லிட்டாங்க, எங்க மாமா அதை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப அரசியல் பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளேயே அந்த கட்சி வந்து முடங்கி போயிடும். உங்களை நம்பிக்கிட்டு இருக்க அந்த கடலூர் மாநாட்டில் நீங்க சொன்ன அந்த கோடானு கோடி ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, கோடானு கோடி தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தொண்டர்களை Vijayakanth மேல உயிரே வச்சிருக்க இன்னமும் Vijayakanth அப்படின்ற அந்த அந்த ஒரு பேரை சொன்னாலோ அந்த அவரோட புகைப்படத்தை பார்த்தாலோ கண்ணீர் சிந்துற அந்த தொண்டர்களை வந்து நீங்க ஏமாத்திராதீங்க அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருங்க தேமுதிக தொண்டர்கள் அல்லது Vijayakanth ஓட ரசிகர்கள், Vijayakanth ஓட நல விரும்பிகள் யாரா இருந்தாலும் நான் சொல்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு உடன்பாடு இருந்ததுன்னா உடன்பாடு இருக்கு இல்லை அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. வேற ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி.